வணக்கம். உங்கள் வீட்டு முன்புறமோ அல்லது மாடி தோட்டமோ அழகாக இருக்கணும்னா இந்த செடியை நீங்கள் வளர்த்துடலாம். மழை வரப்போகுது அப்படின்னாலும் மழை வந்த பின்பும் இப்படி ஒரு அழகான பூக்களை கொடுக்கக்கூடியது இந்த Texas sage. Texas sage மழைக்காலத்தில் மட்டுமே பூக்கக்கூடியது. இது கோடை காலம் இருந்தாலும் கோடை மழை பெய்வதால் இப்படி அழகாக பூத்துருச்சு பாருங்கள். கண்ணை கவரும் விதமாக வீட்டின் முன்புறம் பூத்து ரொம்ப அழகாக காட்சியளிக்குது. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களில் அதிகமாக பூக்கக்கூடிய இந்த செடி நம்ம வீட்லேயும் பூத்துரும். நீங்களும் இந்த செடியை வாங்கி வளர்த்து உங்கள் வீட்டின் முன்புறத்தை அழகாக்கலாம். அதிக பராமரிப்பு இல்லாமல் ஈஸியாக வளர்ந்து மழைக்கான ஒரு சில்னஸ் கிடைக்கும் பொழுது ஈஸியாக மொட்டு வச்சு செடி நிறைய பூக்கள் பூத்துருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த செடியை வளர்த்து உங்கள் தோட்டத்தை அழகாக்கலாம். ரொம்ப அழகான பூக்கள். Thank you.